அது
இது ஒரு போர்டு, இது ஒரு போர்டு, ரெண்டு போர்டு, இங்கே ஒரு போர்டு இருக்குது, மூணு போர்டு, இங்கே ஒரு போர்டு இருக்குது, நாலு போர்டு. ஓகே, இங்கேயும் ரெண்டு டியூப்லைட் கனெக்ட் பண்ணியிருக்கு. ரெண்டு டியூப்லைட், ரெண்டு ஃபேன் தான்.
ரெண்டு டியூப்லைட்டு ரெண்டு போட்டுருக்கா? ஆ,
ஆமாம்,
ஒன்று
இங்கே ஹீட்ரு பாயிண்ட்டு, மேலே லைட்டு, அது எக்ஸாஸ்ட் ஃபேனு,
நாலு பாயிண்ட் இருக்கு.
பாத்ரூமுக்காக.
அப்போ அது ஓல்டு இது சரி ரோஸ்.
இது ஒரு போர்டு இருக்குது. இது எம்சிபிலாம் அதில் வைக்கணுமா? எம்சிபி பிரேக்கர்லாம் அதில் போட்டுடலாம். லைட் பாயிண்ட் இருக்குது. லூப்பிங் போடணும். 1 2 3 4 5 6 சுவிட்ச் போர்டு. ஓகே,
ஒரு வாரம் தான் இருக்கு.
நியூட்ரல் அடிக்கணும். அப்போது நியூட்ரல் கீழே இருந்து போட்டுங்க, கையோட போடுங்க. இது அடிக்கணும். நியூட்ரல் போடணுமா? ஒரு வாய் தாங்க இருக்குது. நாலாவது போர்டு, ஃபோர்த்து ஹால் போர்டு. ரெண்டு ஃபேனு, மூணு லைட்டு, ஒரு ஏசி பிரேக்கரு, ஏசி ட்ரிப்பர்.
என்ன பாட்டு பாடணும் ஆஃப் பண்ணுவீங்களா?
நான் ஆஃப் பண்ணவில்லை, அதுவே ஆஃப் ஆகிவிட்டது. 1 2 3 4 5வது போர்டு. அடுத்தது ட்ரிப்பர் தான் இருக்குது. லூப்பிங் போட்டுடலாம். ஓகே, போட்டாச்சு. மோட்ரு போட்டிங்களா? மேலே ஃபேனுக்கு சீலிங் ரோஸ் போட்டுருங்க. காலிங் பெல் போட்டாச்சா? ஓகே, காலிங் ஒரு tube light, heater சுவிட்சு board, main power, phase neutral body earth inverter. இது ஹீட்ரு அவுட்புட் ஒன்று, exhaust fan, light, heater light, bathroom இது ஒரு லைட்டு, ஃபேஸேஜ் லைட்டு.
கொடுத்தாச்சு. Heater point, 15 amp சுவிட்சு, ஹீட்டர் பாயிண்ட்டு. இது 15 ஆம்ப் சாக்கெட்டுக்கான சுவிட்சு, 15 ஆம்ப் சுவிட்சு. இதெல்லாம் 5 ஆம்ப் சுவிட்சு. இந்த ரெட் கலர் தான் இண்டிகேஷன். அடுத்தது டிவி பாயிண்ட்டு, அதாவது சர்க்கியூட்டு ஒரு செட்டு, ஒரு piece line, piece line. Okay, phase connect பண்ணியாச்சு. Yes, neutral connecting, earth connecting, light point. அடுத்தது ஃப்ரிட்ஜு போர்டு, ஒரு சர்க்கியூட்டு, ஃபேஸ் இன்வெர்ட்ரு இன்க்ளூடு தேவைன்னா கொடுத்துக்கலாம். ஆல் சுவிட்சு போர்டு எல்லாம் பீஸ் பை பீஸ். ஓகே, நம்ம லைனு கொடுத்துட்டோம். லைனு காலிங் இல்லை, காலிங் கட் ஆஃப்லாம் கொடுத்தாச்சு. ஏசி பிரேக்கரு அது ஏற்றுருங்க, ஏற்றுருங்க. ஒரு ஃபேன் பாயிண்ட்டு, AC clipper ஏற்றி விட்ருங்க. அடுத்தது calling bell, calling bell input power, two சுவிட்சு input power, calling bell output, இது லைட் பாயிண்ட்டு, இந்த லைட் பாயிண்ட்டு. ஓகே, கொடுத்தாச்சு. Calling bell input output, two way input output.
ஓகே, எம்சிபி போர்டும் ரெடி பண்ணியாச்சு. எர்த்து காமன் பண்ணியாச்சு, நியூட்ரல் காமன் பண்ணியாச்சு. ஆ, சொல்லிட்டேன், காலைல 6 மணிக்கு வரேன்னு சொன்னேன். சரின்னாங்க. கீழே இன்புட் பவர் கொடுத்தாச்சு, மெயின் இன்புட் பவர். இது சர்க்கியூட்டு மூணு சர்க்கியூட்டு, ஹால் சர்க்கியூட்டு ஒன்று, ஏசி சர்க்கியூட் ஒன்று, ஹீட்ரு சர்க்கியூட் ஒன்று, மூணு சர்க்கியூட்டு. 20 ஆம்ஸ் தான் போட்டிருக்கோம். எம்மாடி.